அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதம் என்றாலே முக்குலத்தோருக்கு வந்து ஒரு சிலாகிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் கருதப்படுகிறது. ஏன்னா இந்த மாதத்துல தான் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய குரு பூஜையும், மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வீரவணக்க நாளும், வாளுக்குவேலி அம்பலத்தின் வீரவணக்க நாளும், 1039வது ஸ்ரீ கள்ளச்சோழன் ராஜராஜ தேவருடைய சதய விழாவும் வந்து வருது. அது மட்டும் இல்லாம இதுல மூக்கையா தேவருடைய ஃபங்க்ஷன் இப்பதான் வந்து முடிஞ்சுச்சு. ஸோ இந்த மாதிரி ஒட்டு மொத்தமா வந்து இந்த அக்டோபர் மாதம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோருக்கு ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த மாதமாக தான் வந்து கருதப்படுகிறது. சரி, வருட வருடம் வந்து குரு பூஜை, வருட வருட வருடம் வீர வணக்க நாள், வருட வருடம் சதய விழா அப்படின்னு சொல்லி இந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் அனைவருமே தங்களுடைய ஆர்ப்பரிக்கும் ஒரு ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா வந்து அவங்க போறாங்க வர்றாங்க, எல்லாம் நடக்குது. இதுதான் வந்து மீடியாலையும் காட்டப்படுகிறது, நம்மளும் வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒவ்வொரு முறையும் இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இளைஞர்களுக்கு அதுல நடக்கக்கூடிய பின்விளைவுகள் என்ன இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. நேற்று கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தோட கலெக்டர் அவருடைய மீட்டிங்ல ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய தலைவர் டாக்டர் ராம்குமார் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து முன்னெடுத்து வச்சார். என்ன எடுத்து வச்சாருன்னா, எஃப்ஐஆர் இல்லாத குரு பூஜை விழா, இது அனைவரும் உற்று நோக்கக்கூடிய விஷயம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் வந்து அந்த ஆர்ப்பரிக்கும் கூட்டத்துல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு பூஜையும் இந்த வீரவணக்க நாளையும் இந்த சதய விழாவையும் கெடுக்கும் விதமாக, அதாவது நிறைய பேர் வந்து ஒண்ணு சேர்றப்ப, அதாவது லட்சக்கணக்கான பேர் ஒண்ணு சேர்றப்ப அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன், அதாவது ஒரு சிலாகிக்கக்கூடிய ஒரு தருணமா தான் வந்து அந்த இடத்துல இருக்கும். அந்த இடத்துல வந்து நாம பொதுமக்களை வந்து எந்த இடத்துலையும் ஒரு தொந்தரவு செய்யக்கூடாத ஒரு விஷயமா தான் நம்ம செய்யணும். ஒரு தேவர் குரு பூஜை என்பது அனைத்து சமுதாய மக்களும் வந்து பார்த்தோன்னா பால் குடம் எடுத்துட்டு வராங்க, முளைப்பாரி எடுத்துட்டு வராங்க. நிறைய பசுமனை சுத்தி இருக்கிற கிராமத்தை சேர்ந்த மாற்று சமூக பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தெய்வமா வணங்கக்கூடிய ஒரு கடவுளா இருக்காப்புல. ஸோ அந்த இடத்துக்கு நம்ம போறப்ப எப்பயுமே நம்ம கிட்ட வந்து ஒரு பழக்கம் இருக்கு. என்ன பழக்கம் இருக்குன்னா வந்து இந்த டிராவலிங் பண்றப்ப வந்து பாத்தீங்கன்னா அமைதியா போக மாட்டாங்க. எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்ப்பாட்டத்தோட ஒரு ஆர்ப்பரிக்கத்தோட தான் வந்து போவாங்க. ஸோ அந்த பழக்க வழக்கம் வந்து ரொம்ப கொஞ்சம் வந்து அந்த இடத்துல உச்சத்தை தொடும்போது அது பொதுமக்களை வந்து முகம் சுளிக்கும் விதமா வந்து நடைபெறுகிறது. ஆக நம்ம இந்த விஷயத்துக்கு எதுக்கு போறோம், குரு பூஜைன்றது எதுக்கு போறோம், சதய விழான்றது எதுக்கு போறோன்றதை வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இப்ப சதய விழாக்கு போறோம்னா ராஜராஜ சோழருடைய அவருடைய வெற்றிகள் என்ன, அவருடைய வாழ்வியல் எப்படி இருந்துச்சு, தமிழர்களுக்கு அவர் கொடுத்த கொடை என்ன, நீர் மேலாண்மை என்னென்னலாம் பண்ணியிருக்காப்புல, எந்தெந்த இடத்துல வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போயிருக்காப்புல, எப்படி வந்து தெற்காசியா வரைக்கும் அவரால் படையெடுத்து போகப்பட்டுச்சு, எப்படி இத்தனை யானைகளை வந்து பார்த்தா தன்னுடைய நாவாய் படை மூலமாக தெற்காசிய மூலமாக கொண்டு சேர்த்தாப்புல, எப்படி ஃபைட் பண்ணாப்புல, திருமறை கண்ட சோழன் கூட வந்து அவர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி திருமறை எப்படி மீட்டாருன்னு சொல்லி அவருடைய வாழ்வியல் என்பது நம்ம இந்த ஒரு பிறவில முழுசா வந்து படிச்சு முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து சில விஷயங்கள் இருக்கு. அதை படித்து அதை உள்வாங்கி கொண்டு தற்போது இருக்க காலகட்டத்துல இப்ப இருக்க அரசியலும் சரி, கல்வியிலையும் சரி, வாழ்விலும் எப்படி ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்பதை இந்த இளைஞர்களுக்கு நம் சமுதாய தலைவர்கள் வந்து போதிக்க வேண்டும். அதே போல பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய வரலாறு, அவர் வரலாறு என்ன, இந்திய தேசிய இராணுவத்தில் அவருடைய பங்கு என்ன, இந்திய விடுதலை போராட்டத்தில் அவருடைய பங்கு என்ன, எதனால தமிழ்நாட்டில் இருந்த தென் தமிழகத்தில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா 80% மக்கள் அங்க போயிட்டு வந்து ஐநையில போய் சேர்ந்தாங்க. முக்குலத்தோரை சேர்ந்த 80% மக்கள் ஏன் ஐநையில போனாங்க, அது காரணம் என்ன, ஏன் தஞ்சை மாவட்டத்துல வந்து அதிகமா கலந்துட்டாங்க, ஏன் சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் சொல்லி விருதுநகர் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் மட்டும் ஏன் அதிகமா கலந்துகிட்டாங்க அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம எடுத்து படிக்கணும். அவர் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டு போனா அப்படின்னா, தேசியமும் தெய்வீகமும் நம்ம இரு கண்கள். ஸோ இந்த வரலாறை வந்து பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து நம்மளோட சமுதாயத்தில் எடுத்துரைக்க வேண்டும். இதெல்லாம் நீங்க உள்வாங்கி கொண்டாலே நாம எந்த இடத்துலையும் பொதுமக்களுக்கு வந்து முகம் சுளிக்கும் விதமாகவும் அவர்கள் எரிச்சலூட்டும் விதமாகவும் நடந்து கொள்ள மாட்டோம். அதை வந்து புரிஞ்சுக்கணும். இது எல்லாரும் செய்யறாங்க கிடையாது. லட்சக்கணக்கான பேர்ல வந்து 2 பேர் செய்யற விஷயத்தை வந்து ஒரு போட்டோ எடுத்தோ வீடியோ எடுத்தோ அதை சமூக வலைதளங்கள்லையும் மீடியாவும் ஃபோக்கஸ் பண்ணி ஒட்டுமொத்தமா வந்து அங்க இருக்கிற அந்த கோவிலுக்கும் அங்க இருக்கிற தலைவர்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து தவறான ஒரு சமூகமாக வந்து காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நம்ம இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆக நம்ம ஐயா டாக்டர் ராம்குமார் அவர்கள் சொன்ன மாதிரி எஃப்ஐஆர் இல்லாத குரு பூஜையும், எஃப்ஐஆர் இல்லாத சதய விழாவும், எஃப்ஐஆர் இல்லாத மாமன்னர் மருதுபாண்டியர்களோட வீர வணக்கத்தையும் நாம வந்து தெரிஞ்சுக்கணும். அதே போல மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய அவருடைய வீரத்தையும் பராக்கிரமத்தையும் ஒன்றிணைந்த தென்னிந்தியாவையே வந்து பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைக்கக்கூடிய சக்தியும் எப்படி அவங்க எல்லாரும் அப்ரோச் பண்ண முடிஞ்சுச்சு, அவங்களோட மேனேஜ்மெண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்ற விஷயத்த வந்து நம்ம உள்வாங்கிக்கிட்டோம்னா நிச்சயமா நம்ம இந்த தவறெல்லாம் நம்ம செய்ய மாட்டோம். ஆக நாம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இளைஞர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இந்த சமுதாயம், இந்த முக்குலத்தோர் சமுதாயம், இந்த தேவரன சமுதாயம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த பொதுமக்களுக்காக எப்படி வாழ்ந்து இறந்திருக்காங்கன்றதை வந்து நம்ம சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயத்துல இருக்கும். அதை வந்து அவங்களுக்கு எஜுகேட் பண்ணணும். இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல மாற்று சமுதாயத்தை சேர்ந்த 60 வயதுக்கு மேல உள்ளவர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் 60 வயதிற்கு கீழே உள்ளவர்களுக்கு பழைய வரலாறு எதுவும் தெரியாது, அவர்களுடைய வாழ்வியல் மறந்திருப்பாங்க. ஆக மீதி உள்ளவங்களுக்கு வந்து நம்ம வாழக்கூடிய வாழ்வியல் தான் அவங்களுக்கு இவங்க ஓ இவங்க இப்படிதான், இவங்களோட வரலாறும் இப்படிதான், இவங்களோட வாழ்வியலும் இப்படிதான் சொல்லி அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு எஜுகேட் பண்ற இடத்துல நம்ம இருக்கோம். தயவு செய்து நம்மளுடைய முன்னோர்கள் படியுங்கள். எஃப்ஐஆர் இல்லாத குரு பூஜையும் எஃப்ஐஆர் இல்லாத அக்டோபர் திருவிழாவை நம் அனைவரும் உலகளாவிய தமிழர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக நாம் கொண்டாடுவோம் என்பதை உங்களில் ஒருவராக Chozhapandiyan Elukottai நாடு. நன்றி, வணக்கம்.